அல்லாஹு தாலா பாங்கை பற்றி சொல்கிறான். பாங்கு சொல்றோமா இல்லையா தொழுகைக்கு, அதை பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான். என்ன சொல்றான்னா, தொழுகைக்கு நீங்க யாராவது அழைக்க கூப்பிட போறீங்க, அப்ப எவனாவது ஒருத்தன் கிண்டல் பண்ணானா அவன் தான் என்ன அர்த்தம், அவன் அறிவு கெட்டவன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப எதனால பாங்கு சொல்லிட்டாங்க, சொல்லி நம்ம தொழுகைக்கு அழைப்பு கொடுத்து நம்ம கூப்பிடும் பொழுது அவன் கிண்டலா பேசுறது, உதாசீனப்படுத்தினா அவன் என்னன்னா முனாஃபிக்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றா பாருங்க, குர்ஆன்ல பல இடம் இருக்கு, ஆனா இந்த ஒரு இடம் மட்டும் என்ன பண்றான்ல, பாங்கு பத்தியும் தொழுகை பத்தியும் அல்லாஹ் சொல்றான். பாங்கு சொன்ன பிறகு தொழுகைக்கு அழைப்பு கொடுக்குறோம் தெரியுமா, அது அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு ரஹமத்தா பாக்குறான். பாங்கு சொல்ற விஷயம் அதுதான், பள்ளியாசல் பக்கம் வாங்கன்னு அர்த்தம். அப்ப பாங்கு சொல்லி நம்ம அழைப்பு கொடுக்கும் பொழுது அவன் கிண்டல் செஞ்சானா அவன் நயவஞ்சக்காரன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா முனாஃபிக்னு அடையாளம் கொடுக்குறான். இதுதான் அல்லாஹ் தஆலா இன்னைக்கு முதல் ரக்காயத்துல இந்த ஆயத்தை ஓதுறோம். அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, மதீனால முதல்ல பாங்கு சொல்ல போறாங்க. ஏன்னா அப்ப முதல்ல பாங்கு கிடையாது மதீனாலலாம், ஃபர்ஸ்ட் பாங்கே கிடையாது. பாங்கு சொன்னா கிண்டல் பண்ணுவானுங்களாம் இந்த யகூதிக்காரனுங்க, நஸ்ரானினா கிண்டல் பண்ணுவாங்க. மதீனால முன்னாடி 13 வருஷத்துக்கு முன்னாடி பாங்கு கிடையாதான். மதீனாக்கு போன பிறகு பாங்கு இல்லாம இருந்துச்சு. ரசூல்லா போயிட்டாங்க, 13 வருஷம் ஆயிருச்சு. ஆனா பாங்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது ஒண்ணு பேசினா கூட கிண்டல் பண்ணுவானுங்க அந்த யகூதிக்காரனுங்க, அந்த நஸ்ரானி முஷ்ரிக்கா இருக்கிறவங்க. அப்ப பாங்கு சொல்ல நேரம் கிடைக்காது, ரசூல்லா பாங்கு சொல்லவே கிடையாது. அப்ப ஏதாவது ஒரு அரபியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கன்னா தொழுகைக்கு வாங்கன்னு மட்டும் சொல்லுவாங்க, பாங்கெல்லாம் கிடையாது. தொழுகைக்கு வாங்க அரபியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இதுதான் ரசூல்லாவுடைய வழக்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அதுக்கப்புறம் பிலால் நாயகம் பாங்கு சொல்றாங்க. எதனாலனா அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், வெள்ளிக்கிழமை பாங்கு சொன்னாலும் என்ன பண்ணணும், வியாபாரத்தோட தொழுகைக்கு வந்துடணும். வியாபாரம் முக்கியம் கிடையாது. ஆனா ஜும்மா சொல்ற இருக்குது, தொழுகை முடிச்சு வியாபாரத்துக்கு போயிடணும், அப்ப உட்காரக்கூடாது. பாங்கு சொன்னா வியாபாரத்தை விட்டு தொழுகைக்கு வந்துடணும், தொழுகை முடிச்சா வியாபாரத்துக்கு போயிடணும், வீட்டுல சும்மா உட்கார, அதுவும் ஆயத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். அப்ப பாங்குன்றது அல்லாஹ் இவ்வளவு பெரிய அர்த்தம் வச்சிருக்கான். அப்புறம் பிலால் நாயகம் பாங்கு சொல்றாங்க. அந்த அவங்க பாங்கு சொல்லுவாங்க, அவங்க என்ன கலாய்ச்சாங்களாம், கருப்பா இருக்காருன்னு சொல்லிட்டு. யார், யகூதிக்காரனுங்க கலாய்ப்பானுங்களாம், கிண்டல் பண்ணுவாங்க. ஏன் இவன் கருப்பா இருக்கான் பாரு, இவனை போய் ரசூலா சொல்ல சொல்றாங்க, கிண்டல் பண்ணுவாங்களாம். அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, என் தந்தை முன்னாடி மௌத்தா போயிட்டாங்க, இல்லைன்னா அதை கேட்டு அசிங்கப்பட்டிருப்பான், அந்த அளவுக்கு கேலி கிண்டலா பேசுவாங்க யார், பிலால் நாயகத்தை பாங்கு சொல்லும் பொழுது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் அதான் ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான். மதீனாக்கு போறாங்க. மதீனாக்கு போற பிறகு அப்ப சஹாபாக்கெல்லாம் ஒரு யோசனை சொல்றாங்க. மொத்தமே 6 தெரு தான் இருக்கும் மதீனால, மொத்தம் 6 தெருவு தான் இருக்கும். ஒவ்வொரு தெருக்கும் ஒரு ஒருத்தர் அமுச்சு விடலான்றாங்க. அமுச்சு விட்டுட்டு தொழுகைக்கு வர சொல்லுவோம்னாங்க. அப்ப ரசூலா என்ன பண்றாங்கன்னா அதை ஏத்துக்கல, ரசூலா ஏத்துக்கல. அப்ப இன்னொரு சஹாபி என்ன சொல்றாங்கன்னா, நெருப்பை என்ன பண்ண மூட்டுவோம், நெருப்பை மூட்டினா அப்ப என்ன பண்ணுவோம், எல்லாம் வருவாங்களா? அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இது மஜூசியுடைய அடையாளம், இது வேணாம், ரசூல்லா தடுத்துட்டாங்க. நெருப்பு மூட்டை உள்ள தெருவுக்கும் போகல. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் சங்கு ஊதலாம், இப்ப சங்கு ஊதுறாங்க தெரியுமா, அந்த ஊதலான்றாங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்ற, அதுக்கு யகுதியுடைய அடையாளம் வேணாம், ரசூல்லா வேணான்ட்டாங்க. ரசூல்லா வேணாம் சொல்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, பெல் அடிக்கலான்றாங்க.
அது ரசூலா பெல் அடிக்க வேணாம், அதை கிறிஸ்டின் பண்றவங்க அப்படின்னு சொல்லி ரசூல் அதையும் தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம்னா அப்படியே எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்க. அதை பத்தி யாருமே பேசிக்கல சஹாபாக்கள் எல்லாருமே. அப்புறம் 3 சஹாபிக்கு கனவுல வருது, இதுதான் நான் பாங்குன்னு அதுக்கப்புறம் கொண்டு வராங்க. நீங்க பாங்குல ஹதீஸ் கிதாப் எடுத்தாலே ஃபர்ஸ்ட் யார் பேருனா அப்துல்லா இப்னு ஜெயித் அவங்க பேர் தான் வருமா. அப்துல்லா இப்னு ஜெயித் அவங்க கனவுல முதல்ல வருது என்னன்னா, அல்லாஹ் கனவுல போடுறான் பாங்கு சொல்றது, அல்லாஹ் அக்பர் ஆரம்பிச்சு லா இலாஹ வரை முடியுது. இது முதல் கனவு. அதே நாள்ல அதே நேரத்துல உமர் நாயகத்துக்கு கனவு வருது, அந்த பாங்கு அல்லாஹ் என்ன பண்றான் சொல்ல வைக்கிறான். அதுக்கப்புறம் அதே நாள்ல அதே இரவுல அடுத்து அபூபக்கர் நாயகத்துக்கு கனவுல வருது. 3 பேர் ஒரே நாள்ல கனவு வந்துருச்சு. அல்லாஹ்வுடைய ஏற்பாடுன்னு ரசூல்லா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல வராங்க ரசூல்லாட்ட வந்து அப்துல்லா இப்னு ஜெயித் அவங்க சொல்றாங்க, யார் சொல்ற கனவு வந்துச்சு எனக்கு, கனவுல என்ன பண்ணேன்னா பாங்கு சொல்ற அர்த்தம் என்ன, பாங்குன்னு தெரியல, அவங்க சொல்ல தெரியல. முதல்ல அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொடுத்தான், அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிச்சாங்க, லா இலாஹ முடிஞ்சிருச்சு, பாங்கு மாதிரி வசனம் மாதிரி சொல்றாங்க சும்மா. அப்ப ரசூல்லா அர்த்தத்தை கேட்டு அவங்க சொல்றாங்க, நான் மேராஜுக்கு போனேன், அப்ப இதே சவுண்ட் தான் கேட்டுச்சுன்றாங்க. ரசூல்லா மேராஜ் போனாங்களா இல்லையா, அங்கேயும் இதே சவுண்ட் தான் கேட்டுச்சான். அப்ப இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடுன்றாங்க. சொன்ன பிறகு இவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த சக்தி கிடையாதான், குரல் வளம் கிடையாது, சொன்னா சவுண்டு கேட்காது. அப்ப என்ன பிலால் நாயகத்தை கூப்பிட்டுட்டு ரசூல்லா சொல்ல சொன்னாங்க. சொல்லி கொடுத்து ரசூல்லா சொல்லி அப்பதான் நம்ம பாங்கு சொல்றாங்க. பிலால் நாயகம் பாங்கு சொல்லிட்டு இருக்கும் பொழுது புதுசா ஒரு சவுண்டு. இப்ப 12:30க்கு பாங்கு சொன்னா லொஹர் வக்துன்னு தெரியும். ஒரு 3 மணிக்கு சொன்னா என்ன பண்ணுவோம், எல்லாரும் ஓடி வந்துருவோம் பள்ளிவாசல் பக்கம். அந்த மாதிரி அப்ப சொன்னோன்னு என்ன நஸ்ரானி எல்லாம் ஓடி வந்துட்டானுங்க. வந்துட்டு எல்லாம் பார்க்கும்பொழுது உமர் நாயகம் வராங்க. ரசூல்லா கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு. அப்ப இவங்களும் சொல்லி தரும் பொழுது ரசூல்லா விளங்கிட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இது பாங்குன்னு ரசூல்லா ஏற்படுத்தி என்ன பண்ணாங்கன்னா, அப்ப கிராத்லாம் கிடையாது, ராகம்லாம் கிடையாது, சும்மா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இக்காமத் மாதிரி சொல்லி தருவாங்களாம். அப்ப இந்த இப்பதான் பாங்கு வந்துச்சு. அல்லாஹ் எப்படி கொண்டு வரான் பாருங்க. எதுவுமே பாங்கு இல்லாத நேரத்துல எல்லாமே சங்குன்னாங்க, அதையும் ரசூல்லா ஒத்துக்கல. நெருப்புன்னாங்க, அதையும் ரசூல்லா ஒத்துக்கல. பெல்லுன்னு சொன்னாங்க, அதையும் ஒத்துக்காம அல்லாஹ் என்ன பண்ணா, 3 சஹாபி கனவுல என்ன பண்ண பாங்க என்ன பண்ணா பாங்க கனவுல போட்டான். இப்படிதான் பாங்க வந்திருக்கு. அப்ப இந்த அளவுக்கு இருக்கு. நம்ம எதுக்கு எந்திரிச்சு சொல்றோம் தெரியுமா பாங்கு? அது ரசூல்லா அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிலால் நாயகத்தை எந்திரிச்சு பாங்க சொல்லுங்கன்னாங்களாம். அந்த ஹதீஸ் என்ன பண்றோம், அந்த உட்கார்ந்து சொல்ல மாட்டோம். ரசூல்லாவுடைய வார்த்தை எந்திரிங்க பாங்க சொல்லுங்கன்னாங்க. அது ஹதீஸ்ல அப்படியே எழுதிட்டாங்க. நம்ம என்ன பண்றோம், அதே மாதிரி எந்திரிச்சா பாங்க உட்கார்ந்து சொல்லக்கூடாது பாங்க. இப்போ பாங்க ஒரு சட்டம்ன்றது இப்படிதான் அல்லாஹ் என்ன பண்ணா குர்ஆன்ல கொண்டு வந்தான். அப்புறம் பாங்க எப்படி சொல்லணும், கிப்லா நோக்கி தான் சொல்லணும். பாங்கு ஒளி இல்லாம கூட சொல்லலாம், ஆனா ஒழு பண்ணிக்கிட்டா நல்லது. ஒளி இல்லாம பாங்க சொல்லலாம், ஆனா தொழுவக்கூடாது. ஆனா ஒளி இல்லாம பாங்க ஒழுவோட பாங்க சொன்னா அது ஒரு எப்படி ஒரு ரஹமத்தா இருக்கும், ஒரு பரக்கத்தா இருக்கும். இதான் ரசூல்லா கிதாப்ல எழுதி கொடுக்குறாங்க. அப்ப முதல்ல பாங்க சொன்னது யாருன்னா பிலால் நாயகம். கனவுல முதல்ல வந்த கனவு யாருக்கு, அப்துல்லா இப்னு ஜெயித். அப்ப இது மூலியம் எப்படி பாங்க நம்ம கொண்டு வந்துச்சு. ஆனா இந்த பாங்கன்றதை அவன் கிண்டல் பண்ணும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுஸ்வ வல் ஐபா. அவன் என்ன, அவன் வந்து கேலி கிண்டல் பண்றவனுக்கு அறிவு கெட்ட அறிவு இல்லாதவன் சொல்லிட்டு ரசூல் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வோட ஆயத்தை இறக்குறான். அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நம்ம பாங்குன்றத ஒரு சத்தத்தை கேட்டோம்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லணும், அதுக்கு ஒரு நன்மை இருக்குது.
ஒரு பெண்மணி ஃபுல்லா ஹராமான விஷயம்தான், பாங்குக்கு பதில் சொன்னாங்க, அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கிட்டான். நமக்கு அல்லாஹ் நசீபாக்குவானாங்க. ஏன்னா பாங்குக்குன்றது அவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கு. ஒரே பதில் தான், அவங்க சொல்றதை நம்ம திருப்பி சொல்ல போறோம், இதுதான் பதில். அப்ப ரசூல்லா பாங்குக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து வச்சிருக்காங்க. அடுத்து ரசூலுடைய காலத்துல மூணு நேரம் ரசூலா ரொம்ப பிடிக்குமா மோதினார்கள். ஒண்ணு பிலால் நாயகம் மதினால பாங்கு சொல்றவங்க. ரெண்டாவது யாருன்னா கண்ணு தெரியாத உம்மி மக்தும் சஹாபி, கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களும் மதினால உள்ளவங்க தான். இது ரெண்டாவது. மூணாவது யாருன்னா சயீத்னு ஒருத்தவங்க. நாலாவது யாருன்னா அபு மஹ்லூர், அவங்க மக்கால சொன்னது. ரசூலுல்லாஹ்க்கு பிடித்த 4 பேர் இவங்க தான். இவங்க 4 பேர் தான் பாங்கு சொன்னாங்க. அப்ப பாங்குன்றதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கிட்டான், ஹதீஸும் வந்துடுச்சு. அப்ப இந்த அளவுக்கு பாங்குடைய அர்த்தம் இருக்கும் பொழுது நம்ம அந்த பாங்கை விளங்கி நம்ம பதில் சொன்னோம்னா அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணுவான், சொர்க்கத்தை வாஜிபாக்குவான் அந்த பெண்மணிக்கு ஆக்குன மாதிரி. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றா பாருங்க, மார்க்கத்திலே மிக உயர்ந்த அம்சம்ன்றது பாங்கு தானா. மிக உயர்ந்த அம்சம்னு சொல்லலாம். இஸ்லாத்துடைய அடையாளம்ன்றது சின்னன்றது பாங்குன்றாங்க. இந்த பாங்குக்கு ரெண்டு வகை பதில் சொல்லலாம். ஒண்ணு அவங்க சொல்லும் பொழுது நம்ம என்ன திருப்பி பதில் சொல்றது. ரெண்டாவது என்னன்னா இக்காம சொல்ல தொழில் நிக்கிறோம் தெரியுமா, அதுக்கு பதில் சொல்றது செயல் மூலியமாக, ஒண்ணு வாயில சொல்றதாக. அப்ப அல்லாஹ் சொல்லியிருக்கான் பாங்குன்றது இவ்வளவு அர்த்தத்தா இருக்கும்போது நம்ம அதுக்கேற்ற பதில் சொல்லும் பொழுது நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.